கமலஹாசனை பழிவாங்குகிறது திமுக. அனைவருக்கும் தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் தோன்றியது. இது வரலாறு. இந்த வரலாற்றை கமலஹாசன் யதார்த்தமா யதார்த்தமா பேசிவிட்டார். இதை வைத்து அரசியல் செய்கிறது திராவிடம் திமுக. இந்த வரலாற்று உண்மையை கமலஹாசன் சொன்னார். ஏன் நம்ம முதல்வர் சொல்லுவாரா? தைரியம் இருக்கா சொல்ல? கனிமொழியே செய்தியாளர்களிடம் கேட்கிறார்கள். கனிமொழியை தமிழிலிருந்து தானே கன்னடம் தோன்றியதுன்னு சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஒதுங்கி போறாங்க. சொல்ல தைரியம் இல்லை, கனிமொழிக்கும் கிடையாது. இந்த வீரமணின்னு ஒரு ஆள் அழைச்சிக்கிட்டு இருப்பாரு, அவராலையும் சொல்ல முடியல. எந்த தலைவரும் திராவிட தலைவர் இன்னைக்கு வந்து இதுக்கு கமலஹாசனுக்கு ஆதரவா செயல்படவில்லை. இவருக்கு எதுக்கு எம்பி பதவி? கர்நாடகா துணை முதல்வர் சிவகுமாருக்கும் நம்ம முதல்வருக்கும் நல்ல நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த தொடர்பை பயன்படுத்தி இந்த பிரச்சனையை சரி செய்திருக்கலாம். ஏன் செய்யவில்லை? ஏன் மௌனம் காக்கிறார்கள்? அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கமலை பலிகாடாக்கிறார்கள். கமலுக்கு இது தேவைதான், அதுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம். இடம் பொருள் யாவரும் எங்கே இருந்து கொண்டு எதை பேசணுங்கிறது அவருக்கு தெரியல. திராவிடத்தில் கூட்டணி வைத்துக் கொண்டு திராவிட எம்பியாக நீங்க இதை பேசிக்க கூடாது. அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. திராவிட மொழி ஏத்துக்க மாட்டாங்க, தமிழ் மொழி ஏத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்காதவங்க போகட்டும், அதை பத்தி கவலை இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே நிலைமை நாளை விஜய்க்கும் வரும், கண்டிப்பா வரும். பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.